வணக்கம். இன்னையிலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னால நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த சிவனடியார் தன்னை தேடி வடநாட்டில இருந்து வந்த ஒரு அகோரிக்கு தன்னுடைய மகனையே வெட்டி கறி சமைச்சு உணவாக கொடுத்தாராம். அப்படி அந்த சிவனடியாருக்கு தன்னுடைய ஒரே மகனான, அதுவும் ஐந்தே வயது நிரம்பிய சின்ன பாலகனை வெட்டி கறி சமைச்சு அந்த அகோரிக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருந்துச்சு? இவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணி அந்த அகோரியை சந்தோஷப்படுத்தி அவர்கிட்ட இருந்து பிரதிபலனா இவர் என்ன எதிர்பார்த்தாரு? நம்முடைய தமிழ்நாட்டிலேயே சுமாரா முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால நிறைய இடங்கள்ல புதையலுக்காக நரபலி கொடுத்துக்கிட்டு இருந்த கதையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒருவேளை பண கஷ்டத்தால ஏதாவது மிகப்பெரிய புதையல் கிதையல் வேண்டி தன்னுடைய மகனையே நரபலி கொடுத்து அந்த அகோரியை சந்தோஷப்படுத்தினாரா? இல்லைன்னா அந்த அகோரி கேட்டதை கொடுக்கலன்னா நம்ம மேல ஏதாவது சாப விட்டுருவாருன்னு பயந்து இதை பண்ணிட்டாரா? இப்படி தன்னுடைய வீடு தேடி வந்த அந்த அகோரிக்கு அவர் கேட்டதை கொடுத்ததால கடைசியா இந்த சிவனடியாருக்கு என்னதான் கிடைச்சது? இப்படி பெற்ற மகனையே வெட்டி துண்டு துண்டாக கறி போடும் போது அவருடைய மனைவி என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அப்பாவே கத்தியை தூக்கிட்டு வந்து தன்னுடைய கழுத்தை பிடிச்சி கழுத்தை கரகரன்னு அறுக்கும் போது அஞ்சு வயசாகி விவரம் தெரிஞ்சிருந்த அந்த பையன் என்ன செஞ்சான்? தன்னுடைய ஒரே குலவாரிசை வெட்டி அந்த அகோரிக்கு சாப்பாடு போட்டது மட்டுமல்லாம அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த அப்பாவும் தன்னுடைய பிள்ளை கறியவே சாப்பிடுறதுக்கு முன் வந்திருக்கிறாரு. இதுக்கெல்லாம் என்னதான் காரணம்? யார் அந்த அப்பா? அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்தது? என்ன காரணத்துக்காக ஒரு அகோரி கேட்ட இவ்வளவு பெரிய விஷயத்தை கொடுக்க முன் வந்தாரு? இப்படி ஒட்டு மொத்த தகவல்களையும் இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னால இதே மாதிரியான ஆன்மீக தகவல்களை பார்க்கறதுக்கு நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்துல திருச்செங்காட்டங்குடிங்கிற ஊர்ல பரஞ்சோதின்னு ஒரு இளைஞர் இருக்காரு. அவர் தன்னுடைய இளம் பிராயத்திலேயே போர்க்கலைகளை எல்லாம் வித்தகரா இருந்திருக்கிறாரு. அதோட நின்றாம தன்னுடைய இலக்கிய அறிவையும் மேம்படுத்திக்கணும், சைவ நூல்களை எல்லாம் படிக்கணுங்கிற ஆசையினால அந்த காலத்துல தமிழ்நாட்டிலேயே கல்வி போதிக்கிறதுல மிகவும் சிறந்த இடமாக திகழ்ந்த காஞ்சிபுரத்துக்கு போறாரு. அந்த காலகட்டத்துல தமிழ்நாடானது பல்லவர்களுடைய சாம்ராஜ்யத்தின் கீழே இருக்குது. இவரு சோழ தேசம் நாகப்பட்டினத்துல இருந்து கிளம்பி காஞ்சிபுரத்துக்கு பாடம் படிக்க போறாரு. ஒரு சமயத்துல இவருடைய மிகச்சிறந்த வீர செயல்களை பார்த்து பூரிப்படைஞ்சு போன மகேந்திரவர்ம பல்லவ மன்னன் இவரை தன்னுடைய படையில சேர்த்துக்கிறாரு. மகேந்திரவர்ம பல்லவ மன்னனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஆளாகவும் அவர் இருக்காரு. அது மட்டுமல்லாமல் இளவரசனான நரசிம்ம பல்லவன் என்று சொல்லப்படக்கூடிய மாமல்லனுடைய நண்பராகவும் விளங்கி இருக்கிறாரு. இந்த மாமல்ல மன்னனுடைய பெயரால தான் சென்னைக்கு அருகில் இருக்கின்ற மாமல்லபுரம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. மகேந்திரவர்ம பல்லவனுடைய இறப்புக்கு அப்புறமா இளவரசரான நரசிம்ம பல்லவன் ஆட்சிக்கு வர்றாரு. அவருடைய நெருங்கிய நண்பராக இருந்த இந்த பரஞ்சோதியை தன்னுடைய படைத்தளபதியா நியமிச்சிடறாரு. பல்லவ சாம்ராஜ்யத்துடைய மிகப்பெரிய எதிரியாக இருந்து சூழ்ச்சியால் பல்லவர்களை வென்றிருந்த கொடுங்கோலன் சாளுக்கிய மன்னன் புலிகேசிக்கு எதிராக அவனுடைய தலைநகரை நோக்கி ஒரு மிகப்பெரிய படையை கொண்டு போறாரு இந்த பரஞ்சோதி. அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷத்துல வாதாபி பெருங்கோட்டையை உடைச்சு அந்த மிகப்பெரிய நகரத்தையே சூறையாடி எண்ணற்ற உயிர்களை கொன்று குவித்து அங்க இருக்கிற பெருஞ்செல்வத்தை எடுத்துட்டு வந்து பல்லவ மன்னனுடைய காலடியில சமர்ப்பிக்கிறாரு. அந்த சமயத்துல சாளுக்கியர்களுடைய படையானது மிகப்பெரிய படையா இருந்தது. யாராலையும் தோற்கடிக்க முடியாத மிகப்பெரிய அரசனா இருந்தான். ஆனா அவ்வளவு பெரிய அரசனையே இந்த பல்லவர்களுடைய படைத்தளபதியாக நின்று பரஞ்சோதி வெற்றி கொண்டு வந்தது மாமல்ல மன்னனுக்கு ரொம்பவுமே சந்தோஷத்தை ஏற்படுத்துச்சு. யாராலையும் சாதிக்க முடியாத நீங்க எப்படிதான் சாதிச்சு காட்டினீங்கன்னு அவர்கிட்ட கேட்கும் போது அவரை சுற்றி இருந்த எல்லோரும் ஆர்ப்பரித்தார்கள். உங்க முன்னால படைத்தளபதியா நின்னுகிட்டு இருக்கிற இந்த பரஞ்சோதி மிக சாதாரணமான ஆளே கிடையாது. இவர் ஒரு மிகப்பெரிய சிவ தொண்டர், அடியார்களுக்கு வாரி வழங்கக்கூடியவர். ஆண்டவனுடைய கருணை எப்போதும் இவர் பக்கம் இருப்பதால் இவர் தொட்ட இடத்திலெல்லாம் வெற்றி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே பல்லவ மன்னன் நடுநடுங்கி போயிடுறான். ஆஹா, இவ்வளவு பெரிய சிவ தொண்டரை போர் முனையில நின்னு மக்களை எல்லாம் கொன்று குவிக்க வச்சு இவ்வளவு பெரிய பாவத்தை நம்ம பண்ண வச்சிட்டுமேன்னு சொல்லி பரஞ்சோதியார் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாப்ல. அதே நேரத்துல பரஞ்சோதியார் சொல்றாரு, மன்னா, நாட்டுக்காக இது நான் ஏற்றுக்கொண்ட பணி, அதனால் நீங்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்க தேவையில்லைன்னு சொல்லிடுறாரு. இப்போது ஒட்டுமொத்த பல்லவ சாம்ராஜ்யத்துல அரசனுக்கு அடுத்த நிலையான படைத்தளபதிங்கிற நிலைமையில பரஞ்சோதியார் இருக்கிறாரு. ஆனால் அந்த நிலையை துறந்து விட்டு சிவத்தொண்டு புரிவதிலேயே தமக்கு நாட்டம் இருக்குன்னு சொல்லி தன்னுடைய பதவியில் இருந்து விலகி தன்னுடைய சொந்த ஊரான திருச்செங்காட்டாங்குடிக்கு வந்து சேர்றாரு. இந்த பரஞ்சோதி தான் தன்னுடைய பிள்ளையவே வெட்டி அந்த அகோரிக்கு கறி சமைச்சு கொடுத்தவர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்துடைய படைத்தளபதி ஒரு மிகப்பெரிய மற்றொரு சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்து அந்த நாட்டில் உள்ள பல மக்களை கொன்று குவித்து வன்முறையால் மனம் வெதும்பி புத்தரை போல மனம் திருந்தி இந்த மாதிரியான ஒரு சிவத்தொண்டரா வந்திருக்காரு. அப்படியே இவர் ஒரு சிவத்தொண்டரா இருந்தாலும் இவர்கிட்ட இருந்த ஆளுமைகளுக்கும் இவர்கிட்ட இருந்த செல்வ செழிப்புகளுக்கும் எத்தனையோ சிவனடியார்களுக்கு இவர் உதவி பண்ணியிருக்கலாம், எத்தனையோ ஆலய கைங்கரியங்களை பண்ணியிருக்கலாம். ஆனா ஏன் அகோரிக்கு தன்னுடைய குழந்தைய வெட்டி கறி சமைச்சு கொடுத்தாரு? இது ஒரு பெரிய கேள்விக்குறி இல்லையா? திருச்செங்காட்டங்குடிக்கு வந்து தன்னுடைய முறை பெண்ணான திருவெண்காட்டு மங்கைங்கிற பொண்ணை பரஞ்சோதியார் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சிவத்தொண்டு புரிவதே தங்களுடைய வாழ்வின் லட்சியம்னு நினைச்சு செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. பரஞ்சோதியார் தன்னுடைய மனசுல ஒரு சங்கல்பம் வச்சிருந்தாரு. அதன்படி சிவனடியார்களுக்கு தினமும் உணவளித்து விட்டுத்தான் தான் உணவு உண்பார். இப்படி பல ஆண்டு காலம் சிவனடியார்களுக்கு உணவு சமைத்து பரிமாறி வந்திருக்கிறார். இவருடைய புகழ் மெல்ல மெல்ல சுற்றி இருக்கும் இடங்களுக்கெல்லாம் பரவி வருகின்றது. இப்படியாக காலங்கள் சென்று கொண்டிருக்கும் போது இறைவனுடைய அருளால் இந்த தம்பதிக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு சீராளன் என்று பெயரிட்டு வளர்த்து வருகிறார்கள். ஐந்து வயது எட்டியவுடன் அந்த குழந்தையை பள்ளியில் சேர்த்து படிக்க அனுப்புகிறார்கள். இதே சமயத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் பரஞ்சோதியாருடைய வீட்டை நோக்கி வர்றாரு. அவர் வீட்டிலே தங்கியிருந்து உணவருந்தி பரஞ்சோதியாரை மகிழ்விக்கின்றார். பரஞ்சோதியார் கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது. அவருடைய வீட்டிற்கு உணவருந்த வருகின்ற சிவனடியார்களுடைய பாத கமலங்களை கழுவி அவர்களுடைய காலிலே விழுந்து வணங்குவார். அப்படி வணங்கும் போது தன்னுடைய உடலை மிகவும் குறுக்கி கொண்டு சிறுமைப்படுத்திக் கொண்டு அவர்களுடைய காலிலே விழுவார். அதனாலே பரஞ்சோதியார் siruthondar என்ற பெயராலே சைவ அடியார்களாலும் உலக மக்களாலும் வழங்கப்பட்டார். ஒரு நாள் அவருக்கு ஒரு சோதனை வந்தது. அந்த நாளிலே எங்கு தேடி பார்த்தும் ஒரு சிவனடியார் கூட கிடைக்கவில்லை. அவருடைய வீட்டிற்கு எந்த சிவனடியாரும் உணவருந்த வரவும் இல்லை. இதனால் மிகவும் மனம் வருந்திய siruthondar எங்காவது சென்று நிச்சயமாக ஒரு அடியாரையாவது கொண்டு வந்து இன்று உணவு பரிமாற வேண்டும் என்று தேடி அலைகின்றார். அதே சமயத்திலே வடநாட்டிலிருந்து பைரவ கோலம் பூண்ட ஒரு சிவனடியார் இவருடைய இல்லத்தை தேடி வருகின்றார். இங்கே அடியார்களுக்கு உணவு சமைத்து பரிமாறும் சிறுத்தொண்டருடைய வீடு இதுதானா என்று கேட்கின்றார். அவரோட வீட்டுக்குள்ள இருந்து சந்தன தாதியாருங்கிற அம்மா வந்து இந்த பைரவருடைய காலிலே விழுந்து நமஸ்கரித்துக் கொண்டு, ஐயனே வீட்டுக்குள்ள வந்து அமருங்க, siruthondar வெளியே போயிருக்கிறாரு, கூடிய சீக்கிரம் வந்துருவாருன்னு கூப்பிடுறாங்க. ஆனாலும் பெண்கள் தனியாக இருக்கிற வீட்டுக்குள்ள நான் வரமாட்டோமான்னு அவர் வெளியவே நின்னுறாரு. மீண்டும் சிறுத்தொண்டருடைய மனைவியான திருவெண்காட்டு மங்கையாரும் வந்து, தேவரே, இன்று எந்த சிவனடியாரும் இங்கே உணவருந்த வராததால் என்னுடைய ஐயன் சிவனடியாரை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார், தாங்கள் இங்கேயே இருந்து அருள் புரிய வேண்டும், அவர் உங்களை கண்டால் ஆனந்தம் அடைவார்னு சொல்றாங்க. அதுக்கு பைரவ கோலத்திலே வந்திருக்கின்ற அந்த சிவனடியார், நான் பக்கத்தில் இருக்கின்ற கோவில் அருகே உள்ள மரத்தின் அடியிலே இருப்பேன், உன்னுடைய கணவர் வந்ததும் என்னை வந்து சந்திக்க சொல்லுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சிறுத்தொண்டரும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்து எந்த சிவனடியாரும் கிடைக்காம வீட்டுக்கு வரும்போது அவருக்கு இந்த தகவலை அவருடைய மனைவி சொன்னவுடன் மிகவும் சந்தோஷப்பட்டு அந்த சிவனடியாரை காண்பதற்காக ஓடோடி போகின்றார் siruthondar. ஆத்தி மரத்தின் கீழே அமர்ந்திருந்த அந்த பைரவ சிவனடியாரை காலில் விழுந்து வணங்கிவிட்டு, ஐயனே என்னுடைய இல்லத்திற்கு வருகை தந்து திருவமுதை ஏற்றருள வேண்டும்னு கேட்டுக்கிறாரு. அதுக்கு அந்த அகோரி உருவத்தில் இருந்த பைரவ மூர்த்தியானவர், நான் உன்னை பார்த்துட்டு போகதான்ப்பா வந்தேன், நான் கேட்கிற உணவை உன்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. நம்ம siruthondar விடுவாரா? ஐயனே நீங்க அப்படி சொல்லக்கூடாது, உங்களுக்கு என்ன உணவு கேட்டாலும் நான் தருகிறேன்னு சொல்றாரு. இல்லை, அது உன்னால் முடியாத காரியம், நான் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தான் உணவு சாப்பிடுவேன், அந்த நாள் இன்னைக்கு வந்துருச்சு, ஆனா நான் பசுவை கொன்னு அதோடைய கறியை தான் சாப்பிடுவேன், அது உன்னால முடியாத காரியம்னு சொல்லிடுறாரு. siruthondar கொஞ்சம் கூட தயங்காமல், ஐயா உங்களுக்கு எப்படிப்பட்ட பசு வேணும்னு சொல்லுங்க, என்கிட்ட மூன்று வகையான பசுக்கள் இருக்கிறது, பால் கறந்து கொண்டிருக்கின்ற பசு, பால் கறவை நின்று போன பசு, இப்போது வயிற்றுக்குள்ளே குட்டியோடு செனையாக இருக்கின்ற பசு, மூன்று வகையான பசுக்களும் இருக்கிறது, உங்களுக்கு எந்த பசு வேணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் வெட்டி கறி சமைச்சு உங்களை கூப்பிட்டு போறேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த அகோரி சொல்றாரு, மகனே, பசு என்றால் மாட்டு பசு இல்லை, நரப்பசுவைத்தான் நான் சாப்பிடுவேன். நரன் என்றால் மனிதன், மனித பசுவைத்தான் சாப்பிடுவேன். அந்த பசுவானது ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும், எந்த அங்கஹீனமும் இருக்கக்கூடாது, வீட்டிற்கு வாரிசாக ஒரே ஆண் பிள்ளையாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் கேட்டுவிட்டும் கொஞ்சம் கூட அதிர்ச்சி அடையாமல், ஐயனே தாங்கள் கேட்டபடி நான் உணவு சமைத்து தருகின்றேன் என்று siruthondar கூறுகிறார். கடைசியாக ஒரு நிபந்தனையை சொல்கின்றார் அந்த அகோரி. அந்த கறி சமைக்க பயன்படுகின்ற ஆண் குழந்தையை தாயார் மடியில் வைத்து தந்தையார் அறுத்து இருவரும் மன நிறைவோடு கொஞ்சம் கூட சஞ்சலப்படாமல் வருத்தப்படாமல் எனக்கு கொடுத்தால்தான் நான் உண்பேன் என்று சொல்கின்றார். இந்த கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ஐந்து வயது நிரம்பிய குழந்தையை கறி சமைத்து கொடுப்பதென்பதே முடியாத காரியம். எவ்வளவு காசு பணம் கொடுத்தாலும் யாராவது தன்னுடைய குழந்தைய கறி சமைத்து கொடுப்பதற்காக கொடுப்பார்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு குழந்தையை கண்டுபிடித்து விட்டாலும் அந்த குழந்தையுடைய பெற்றோரே மனம் கொஞ்சம் கூட நோகாம அந்த குழந்தையை அறுத்து அரிந்து சிறு சிறு துண்டுகளாக்கி குழம்பு வைக்க ஒத்துக்கொள்வார்களா? இப்படி ஒரு குழந்தை எங்க தான் போய் கண்டுபிடிக்கிறது? ஆனாலும் சிவத்தொண்டர் கொஞ்சம் கூட பின்வாங்கல. ஐயனே, நீங்க கேட்டது கிடைக்கும், உங்களை வந்து அழைத்து செல்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. தன்னுடைய மனைவி கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்றாரு. அவருடைய மனைவிக்கு ஒரே சந்தேகம் வருகிறது, எவ்வளவு பணம் கொட்டி கொடுத்தாலும் இந்த மாதிரியான ஒரு குழந்தையை எந்த பெற்றோர் கொடுப்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்போது siruthondar சொல்கிறாரு, என்னை உய்விக்க உன்னுடைய மகனை தருவாயான்னு தன்னுடைய மனைவி கிட்டேயே கேட்கிறாரு. தன்னுடைய கணவர் இப்படி கேட்ட உடனே திருவெண்காட்டு நங்கை அதுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யோசிக்கவே இல்லை. தன்னுடைய கணவனுடைய முக மலர்ச்சி மட்டும் இருந்தா போதும், அந்த குழந்தையை பலி கொடுப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யறதுக்காக குழந்தைய பள்ளியிலிருந்து அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. இது எப்படி இருக்கு பாத்தீங்களா? திருவெண்காட்டு நங்கையார் யாரு? சிறுத்தொண்டருடைய முறை பொண்ணு, அவருடைய மனம் கோணாத மனைவி. இந்த காலத்துல நம்ம சொந்த உறவுகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்காம பணம் காசுக்கு ஆசைப்பட்டுட்டு வேற சுகங்களுக்கு ஆசைப்பட்டுட்டு எங்கெங்கேயோ போய் நம்முடைய திருமண முடிச்சுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்க siruthondar எவ்வளவு பாக்கியவான் பாருங்க. அவருடைய மனைவி அவருடைய மனம் கோணாமல் இருப்பதற்காக, அவருடைய இத்தனை வருட தவம் கலையாமல் இருப்பதற்காக தன்னுடைய மகனையே பலி கொடுப்பதற்கு சம்மதித்து விடுகின்றார். சிறுத்தொண்டரும் பள்ளிக்கு போய் அங்கிருந்து தன்னுடைய மகனை அழைத்து வருகின்றார். சிவனடியாருக்கு கறி சமைத்து கொடுப்பதற்கு முன்னால தாயார் தன்னுடைய மகன் சீராளனை அன்பாக உடலை தேய்த்து குளிப்பாட்டி தலை சீவி வைக்கின்றார். தந்தை siruthondar தன்னுடைய கையிலே கத்தியோடு வருகின்றார். இறையடியாருக்கு படைக்கின்ற அமுதம் என்பதால் தன்னுடைய மகனை கடைசியாக உச்சி முகர்ந்து கொஞ்சம் கூட அவர் செய்யவில்லை. அப்படியே சீராளனை எடுத்து தன்னுடைய மனைவியுடைய மடியின் மீது வைக்கின்றார். சீராளன் தாயையும் தந்தையையும் பார்த்து சிரித்துக் கொண்டே இருக்கின்றான். இந்த தம்பதியர்கள் மனதிலும் எந்த வருத்தமும் இல்லை. மாறாக சிவனடியாருக்கு தம்முடைய மகனை உணவாக கொடுப்பதில் இருவரும் மகிழ்ச்சியுடனேயே இருந்தார்கள். அந்த பாலகனும் தன்னுடைய தந்தையார் கத்தியை எடுத்து தன்னுடைய கழுத்தருகிலே கொண்டு வருகிறார் என்று எந்த ஐயமும் படவில்லை. இறந்த பின்பு இந்த உடலை நாயும் தின்னும் பேயும் தின்னும், இது சிவனடியாருக்கு போய் சேர்வதில் எனக்கும் ஆனந்தமே என்று அந்த ஐந்து வயது சிறுவன் சிரித்த முகமாக இருந்தானாம். siruthondar தன்னுடைய மகனுடைய தலையை மட்டும் வெட்டி தனியாக வைத்துவிட்டு உடலை மனைவியிடம் கொடுத்து கறி சமைக்க சொல்கின்றார். எப்படி நம்ம ஆட்டுக்கறியெல்லாம் வாங்கும் போது தலையை வந்து தனியா வச்சிடுறோம், உடம்புல இருக்க மற்ற கறிகளை மட்டுமே சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறோம். ஆட்டு மண்டையை நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்களோ அதே மாதிரி மண்டையானது கறி சமைப்பதற்கு ஏற்றதல்லன்னு சொல்லி தனியா வச்சிடுறாங்க. மீதம் இருக்கிற உடம்பை மட்டும் கறி சமைச்சிடுறாங்க. அப்படி தனியாக வைத்திருந்த மண்டையை அந்த வீட்டில் இருந்த சந்தனத்தாதியார் எடுத்துடுறாங்க. இந்த மண்டையை மட்டும் ஏன் விட்டு வைக்கணும்னு சொல்லி அதையும் தனியாக அவங்க கறி சமைச்சு வச்சிடுறாங்க. இந்த சமயத்துல siruthondar கோவில் பக்கத்துல இருக்கிற ஆத்தி மரத்தின் கீழே இருக்கிற வடநாட்டிலிருந்து வந்த பைரவடியார காலிலே விழுந்து நமஸ்கரித்து வீட்டிற்கு அழைத்து வந்து அவருடைய பாத கமலங்களை எல்லாம் கழுவி அந்த நீரை குடித்து கொண்டு தன்னுடைய வீடு முழுவதும் தெளித்து புனிதப்படுத்தி கொண்டு அவருக்கு உணவை பரிமாறச் சொல்கின்றார். திருவெண்காட்டு நங்கையும் பயபக்தியோடு ஒரு சுத்தமான வெள்ளை துணியிலே அவருக்கு உணவை பரிமாறுகின்றார். சாப்பிட வந்திருந்த அகோரி கேட்கின்றார், வெட்டப்பட்ட உடலில் இருந்த அனைத்து பாகங்களையும் கறி சமைத்து விட்டீர்களா என்று. அதற்கு தலை மட்டும் ஆகாதென்று அதை சமைக்கவில்லை, மற்ற அனைத்து பாகங்களையும் சமைத்து விட்டோம் என்று சொல்கின்றார்கள். நான் தலையையும் விரும்பி சாப்பிடுவேன், அதையும் கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. அப்போது சந்தனத்தாதி தலையையும் ஏற்கனவே தான் கறி சமைத்து விட்டேன் என்று அதையும் எடுத்து கொண்டு வந்து பரிமாறச் சொல்கின்றார். இந்த சிச்சுவேஷனை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. தன்னுடைய மகனை வெட்டி தாய் கறி சமைச்சு பரிமாறிக்கிட்டு இருக்கா. உடலில் இருந்த மொத்த கறியும் இருந்த போதும் தலையும் வேண்டும் என்று விரும்பி அந்த அகோரி கேட்கிறாரு. அதையும் எடுத்து கொண்டு வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த தம்பதியர் கொஞ்சமும் மனம் கோணாமல் சிரித்த முகமாக அந்த சிவனடியாரை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது அகோரி சொல்றாரு, நான் தனியாக சாப்பிட மாட்டேன், வேறு யாராவது சிவனடியார் இருந்தா கூப்பிட்டு வாங்க, என்னோடு சேர்ந்து சாப்பிடுவதற்குன்னு சொல்றாங்க. siruthondar வெளியே போய் தேடி பார்க்கிறாரு, எந்த சிவனடியாரும் கிடைக்கவில்லை. அதனால பணிவோட வந்து அந்த பைரவ அடியார்கிட்ட, ஐயனே, எங்க தேடி எந்த சிவனடியாரும் கிடைக்கவில்லை, நீங்கள் ஒப்புக்கொண்டால் நான் உங்களோட சேர்ந்து சாப்பிடலாமான்னு அவரை மகிழ்விப்பதற்காக கேட்கிறாரு. அந்த அடியவரும் நீயும் நெற்றியிலே நீரு பூசிக்கொண்ட அடியவன் தானே, என்னோடு சேர்ந்து சாப்பிடு என்று அழைக்கின்றார். இவருக்கும் உணவு பரிமாறப்படுகின்றது. தன்னுடைய மகனுடைய உடல் கரியானதும் சேர்த்து பரிமாறப்படுகின்றது. பைரவ அடியாரை சாப்பிட செய்வதற்காக முதலிலே தன்னுடைய உணவை அருந்த போகின்றார் siruthondar. அப்போது பைரவ அடியார் அவரை நிறுத்தி, ஆறு மாதமாக உணவருந்தாத நானே இன்னும் சாப்பிடவில்லை, உங்களுக்கு என்ன அவசரம் என்று கேட்கின்றார். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய மகனையும் அழைத்து வாருங்கள், அவனும் என்னோடு சேர்ந்து சாப்பிடட்டும்னு சொல்றாரு. அதற்கு siruthondar, அவன் இப்போது உதவான் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு இப்போது அவனால் உதவி செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்பா நீ அப்படி சொல்ற, ஏன் நீ எப்படி சொல்ற? கண்டிப்பாக உன்னுடைய மகன் உதவுவான், நீ போய் மனதார வீட்டு வாயிலே நின்று அவனை கூப்பிட்டு பாரு, அவன் வருவான்னு இந்த பைரவடியார் சொல்றாரு. சிறுத்தொண்டரும் திருவெண்காட்டு நங்கையரும் வீட்டு வாசலிலே நின்று அவர்களுடைய மகனை மனமாற பலவாறு கூறி அழைக்கின்றார்கள். பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டிற்கு திரும்புகின்ற சிறுவன் போல அழகாக சீராளன் ஓடி வந்து தாய் தந்தையரிடம் சேர்கின்றான். சீராளனை அள்ளி எடுத்து திருவெண்காட்டு நங்கையார் கொஞ்சி மகிழ்ந்து வீட்டிற்குள்ளே சென்று பைரவ அடியாரை காணச் செல்கின்றார்கள். அங்கே நடந்ததுதான் அதிசயம். அங்கே இருந்த பைரவமூர்த்தி மறைந்து போகின்றார். அத்தனையும் சிவபெருமானின் திருவிளையாடல். வானத்திலே சிவபெருமான் பார்வதியோடு முருகப்பெருமானை மடியில் வைத்துக் கொண்டு காட்சியளிக்கின்றார். சிறுத்தொண்டரும் திருவெண்காட்டு நங்கையரும் சீராளனும் சந்தனத்தாதியாரும் அனைவரும் இறைவனை கைகூப்பி வணங்குகின்றார்கள். அந்த ஊரில் இருந்த மக்கள் அனைவரும் இறைவனுடைய இந்த திருவிளையாடலையும் சிறுத்தொண்டருடைய புகழானது இந்த உலகம் முழுக்க பரவ வேண்டும் என்று அவர் நிகழ்த்திய அற்புதத்தையும், இறைவனை அடைவதற்கு செல்வத்தின் மீது இருந்த விருப்பத்தை மட்டும் கைவிட்டால் போதாது, மனைவி மக்களை துறந்து துறவியானால் மட்டும் போதாது, மனைவி மக்கள் மீது இருக்கின்ற பாசத்தை சுத்தமாக அறுத்து இறைவனுக்கு தன்னை காணிக்கையாக கொடுப்பதே உண்மையான சமர்ப்பணம் என்பதை siruthondar வழியாக சிவபெருமான் இந்த உலகத்திற்கு உணர்த்திவிட்டு இந்த தம்பதியையும் சீராளனையும் சந்தனத்தாதியையும் நால்வரையும் தன்னோடே கைலாயத்திற்கு அழைத்து கொண்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்காக இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த